எங்களை எல்லாம் மண்ணின் மைந்தர்கள் என்று போற்றி ஆதரவளித்து வந்து கொண்டிருக்கின்ற பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர், கலைஞர் திடலை மக்களுக்கு அள்ளி வழங்கிய வள்ளல் திரு டி மதியழகன், BSc DFT MLA அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினை அண்டை மாவட்டத்தில் இருந்து, தருமபுரி மாவட்டத்தில் இருந்து மிகவும் மூத்த கலைஞர் என்ற வகையிலே திரு மணி அவர்களுக்கு, மணி ரத்னம் அவர்களுக்கு எங்கள் மேடை மெல்லிசை இசைக்கலைஞர்கள் சங்கம் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு ஆதரவான ஒரு நிகழ்ச்சியை கேட்டவுடன் கொடுத்து விட்டார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியினை தொடர்ந்து எங்களுக்கு ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கின்ற வேளாண் துறையுடைய ஏஓ அருமை சகோதரர் அருள்தாஸ் அவர்களுக்கும், அவர்களோடு பம்பரமாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற ஏஓ அன்பு சகோதரி பவித்ரா அவர்களுக்கும் மற்றும் வேளாண் துறையை சேர்ந்த அத்தனை அலுவலர்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், மின்சாரத்துறை அதிகாரிகளுக்கும் எங்கள் மேடை மெல்லிசை மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக மனம் கனிந்த நன்றியை தெரிவித்து, சேலம் மாவட்டத்தை மேடை மெல்லிசை மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக தலைவர் திரு மண்டல தலைவர் சேலம் மாவட்டத்திலிருந்து எங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு இசை சங்கத்தை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் நமக்கு செயலாளர் அனைவரும் இணைந்து இந்த பொன்னாடை போட்டு சிறப்பிக்கின்றோம்.